என் தங்கப்பிள்ளையே, உனக்கு அதிர்ஷ்டம் என்ற ஒன்று இருந்தால் நிச்சயமாக இன்று இரவுக்குள் இந்த தாயானவள் உன் கண்களில் பட்டு விடுவேன். என் தங்கமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியினை எச்சரிக்கையோடு கொண்டு வந்திருக்கின்றேன். என் தங்கமே, உனக்கு செய்வினைகளை செய்திருப்பார்களோ என்கின்ற ஒரு பயம் நீ வெளியில் சொல்லாவிட்டாலும் உன்னுடைய ஆழ் மனதிற்குள் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கின்றது. ஏதேனும் ஒரு கஷ்டம் உன்னை தொடர்ந்து வந்தாலோ, தொடர்ச்சியாக வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்து கொண்டிருந்தாலோ, மேலும் மேலும் எப்பொழுதும் வேதனைகள் உன்னை வாட்டிக் கொண்டிருந்தாலோ, நினைப்பது ஒன்றும் நடப்பதும் ஒன்றுமாக இருந்து கொண்டிருந்தாலோ, உனக்கு செய்வினைகள் ஏதும் இருக்கின்றதோ என்கின்ற சந்தேகம் வந்து விடுகின்றது. ஆனால் அதை உன்னால் வெளியில் சொல்ல முடியவில்லை. அதற்கு காரணம் என்ன? நாம் இப்படி சொன்னால் என்ன, இந்த காலத்தில் கூட இப்படியெல்லாம் நினைக்கின்றார்கள், இவர்களின் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் தான் சரியில்லை, அதனால் இவர்கள் நினைப்பது எல்லாம் தவறு என்று உன்னை பற்றி தவறாக நினைத்துவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதனால் என் குழந்தை இதனை யாரிடத்திலும் நீ சொல்லிவிட நினைப்பதில்லை. அதற்கு மாறாக என் குழந்தை உன் மனதிற்குள் போட்டு குழப்பிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் உன் தாயானவள் இந்த வராகி என்னிடத்தில் மட்டுமே நீ சொல்லிவிட்ட விஷயமல்லவா? அம்மா, எனக்கு இது போன்ற செய்வினைகள் ஏதும் இருக்கின்றதா? அப்படியானால் இதையெல்லாம் யார் செய்வார்கள்? இது போன்று எனக்கு செய்வதற்கு யாருக்கு மனம் வருகின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த யோசனைக்கு பதிலை சொல்லத்தான் அம்மா வந்திருக்கின்றேன். என் தங்கமே, செய்வினைகள் என்பது இருப்பது உண்மை. ஆனால் தெய்வம் என்ற ஒன்று இருக்கும் வரை அதை யாராலும் அவ்வளவு எளிதாக செய்துவிட முடியாது. தெய்வத்தை தாண்டி அத்தனை சுலபமாக யாரையும் அது தொட்டுவிட முடியாது. ஒருவேளை தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல், தெய்வ சக்தியினை உணராமல், தெய்வத்தையே கேலியும் கிண்டலும் செய்து கொண்டு விளையாடி கொண்டிருப்பார்கள் என்றால் அவர்களுக்கு வேண்டுமானால் இது போன்று நடக்கலாம். ஆனால் எந்த பிள்ளை தெய்வத்தின் மீது உண்மையான நம்பிக்கை கொண்டு தெய்வம் நமக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கும் என்கின்ற எண்ணம் கொண்டு இந்த வாழ்க்கையை பற்றிய அதிக சிந்தனைகளோடும் நல்ல எண்ணங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றதோ அந்த பிள்ளைக்கு இது போன்ற செய்வினைகள் எல்லாம் ஒரு நாளும் தீண்டிவிடாது. தெய்வம் அதனை தடுத்து நிறுத்தும். நிச்சயமாக இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் உண்மையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்பதனை மறந்து விடாதே. சரி, உனக்கு செய்வினைகளை செய்திருக்கிறார்கள் என்ற சந்தேகம் வந்துவிட்டதல்லவா? உன் வாழ்க்கையில் அதுபோன்று உனக்கு பல கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றதல்லவா? அப்படியானால் இதுவெல்லாம் எப்படி நடந்தது, யாரால் நடந்தது என்பதனை உடனடியாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதைத்தான் அம்மா இன்று உனக்கு விளக்கிச் சொல்ல வந்திருக்கின்றேன். என் தங்கமே, செய்வினைகள் ஒருவர் மற்றவர்களுக்கு செய்கின்ற வினையல்லவா?
என் தங்கமே, மற்றவர்கள் இதனை செய்கிறார்களோ இல்லையோ, நீயே உன்னுடைய மனதால் உனக்கு செய்து கொள்கின்றாய். இது போன்று நடக்குமோ, வாழ்க்கை அழிந்து விடுமோ, கெட்டது நடக்குமோ என்று நீ உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்வதனாலோ என்னவோ உனக்கு வேதனைகள் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. சோதனைகள் அதிகமாக உன் வாழ்க்கையில் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற கஷ்டங்களை எல்லாம் தொடர்ந்து நீ அனுபவிக்காமல் இருக்க வேண்டும் என்றால் முதலில் என்னுடைய பிள்ளை நீ செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னை சுற்றி தேவையில்லாமல் உன்னோடு உன்னை பற்றிய விஷயங்களை எல்லாம் வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கின்ற மனிதர்களிடத்தில் அதிகமான பழக்கத்தை குறைத்துவிடு. என் தங்கமே, உனக்கென்ற நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கின்றது. அந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் போதுமல்லவா? என் தங்கமே, எப்பொழுதுமே இந்த சூழ்நிலைகள் உனக்கு அதிகமான கஷ்டத்தை கொடுக்கும் பொழுது ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்கு நடக்க காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ எதிர்கொண்டாலே போதும். நமக்கு நல்ல நடக்கப் போகின்றது என்பதனை நீ புரிந்து நடந்து கொண்டாலே போதும். மற்றபடி கஷ்டங்கள் எதுவும் உனக்கு அதிகமாக வந்து விடாது. நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று நீ நினைத்து விட்டால், நடப்பது எல்லாம் உனக்கானது என்பதனை நீ புரிந்து கொண்டால் கஷ்டங்கள் உனக்கன்றி உன்னை சுற்றி இருப்பவர்களை போய் சேர்ந்துவிடும் என்பதனை முதலில் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும். எந்த நேரத்திலும் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உன்னை தேடி வரும். அதனால் என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் வருகிறது என்றால் அதை மற்றவர்கள் கொடுப்பதாக ஒரு நாளும் நினைக்காதே. அவர்கள் கொடுப்பதற்கான பலன் அவர்கள் அனுபவிப்பார்கள். அவரவர்கள் செய்கின்ற பலனை அவரவர்கள் அனுபவிப்பார்கள். என் தங்கமே, நீ ஒரு நாளும் அந்த தவறுகளை செய்து விடாதே என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் நீ அனுபவித்த ஒவ்வொரு விதமான கஷ்டங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக உனக்கான சந்தோஷம் ஒளிந்து கிடக்கின்றது என்பதனை புரிந்து கொள். என் தங்கமே, இப்பொழுது உனக்கு இந்த செய்வினைகள் செய்தவர்கள் யார் என்று அடையாளம் காட்டிவிட வேண்டுமல்லவா? என் தங்கமே, உன்னோடு இருந்து கொண்டு உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுகின்றவர்கள்தான் இந்த செய்வினைகளை உனக்கு வைத்தது. அப்படி யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையே, அது யார் தெரியுமா? நீ ஒரு விஷயத்தை நல்லபடியாக செய்ய தொடங்கினாலும் சரி, அந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கும் பொழுதும் சரி, யார் ஒருவர் இது உன்னால் முடியாது, இது உன்னால் நிச்சயமாக செய்துவிட முடியாது, இதை செய்தால் உனக்கு நல்லது நடக்காது, நீ நல்ல பாதையில் செல்லவில்லை, இதையெல்லாம் நீ எந்த தைரியத்தில் செய்ய தொடங்கினாய் என்று நீ ஒவ்வொரு முயற்சிகளையும் செய்யும் பொழுது உனக்கு எதிராக யார் ஒருவர் தவறான பதிவுகளை கொடுக்கின்றார்களோ, உன்னால் முடியாது என்ற வார்த்தையை யார் ஒருவர் உன்னிடத்தில் சொல்கின்றார்களோ, அவர்கள்தான் உனக்கு செய்வினைகளை செய்தவர்கள். என் தங்கமே, அவர்கள் செய்த வினையின் பலன் உன்னுடைய மனதிற்குள் வந்தது எதிர்மறை எண்ணங்கள். இந்த எதிர்மறை எண்ணங்களினால் என் பிள்ளை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்ல முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். நம் வாழ்க்கை எதை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்பதனை புரியாமல் என் பிள்ளை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அடுத்தவர்களினுடைய வார்த்தைகளினால் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை மாற்றிவிட முடியும் என்றால் அதை எளிதாக எல்லோருமே செய்துவிட்டு சென்று விடுவார்கள் அல்லவா? உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக செய்வினைகளை அவர்களால் செய்துவிட முடியும் அல்லவா? என் தங்கமே, அதைத்தானே இன்றைய மனிதர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் தங்கமே, இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்கக்கூடாது என்றால் என் பிள்ளை ஒன்றை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன தெரியுமா? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கின்றதோ, இந்த வாழ்க்கை உனக்கு எதை செய்கின்றதோ அதையெல்லாம் நீ சரியான கோணத்தில் பார். உனக்கு நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்று நீ எண்ணிப்பார். எல்லாமே ஏதோ ஒரு வகையில் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். நம் அம்மா நமக்கு உறுதுணையாக இருக்கின்றாள். இவர்கள் சொன்னால் நம்மால் முடியாமல் போய்விடுமா? நம்மால் முடியாத காரியம் வேறு யாராலும் முடியாது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உனக்கிருக்கின்ற அத்தனை விதமான கஷ்டங்களிலும் இருந்து நீ மீண்டு வர வேண்டும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது உன்னுடைய மன நிறைவுக்கானது என்பதனை எண்ணிக்கொண்டு என் பிள்ளை இனி நடப்பது எல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான், இந்த வாழ்க்கையில் நமக்கானது எல்லாம் நம்முடைய சந்தோஷத்திற்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல நேரம் வந்துவிட்டால் எல்லாமே நல்லதாகவே நடக்கும். சொன்னவர் வாழ்க்கைதான் அங்கே அழிந்து போகுமே தவிர அடுத்தவர் முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தியவரால் தான் எதையும் செய்ய முடியாதே தவிர உன்னால் எல்லாம் முடியும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். நல்ல சூழ்நிலையை எதிர்நோக்கி நீ நிற்கின்ற நேரத்தில் இது போன்ற செய்வினைகள் உன்னை சுற்றி வரத்தான் செய்யும். உன் வாழ்க்கையை கெடுக்க முயற்சிகள் நடக்கத்தான் செய்யும். எல்லாவற்றையும் தாண்டி நீ இவர்கள் முன்னிலையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த வாழ்க்கை உனக்கு அற்புதத்தை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நல்ல நேரம் வந்துவிட்டால் எல்லாமே நமக்கு சாதகமாக மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட அத்தனை கஷ்டங்களும் சோதனைகளும் இவர்கள் நிச்சயமாக கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொண்டால் இனி வரவிருக்கின்ற நாட்களை என் பிள்ளை நீ தைரியத்தோடு எதிர்கொள்வாய். எல்லாவற்றிற்கும் மேலாக இனி இந்த செய்வினைகளை எல்லாம் கண்டு என் குழந்தை நீ பயப்படாதே. அதையெல்லாம் அத்தனை சாதாரணமாக யாராலும் செய்துவிட முடியாது.
தெய்வத்தை தன் வசப்படுத்திதான் ஒருவரால் அடுத்தவர் வாழ்க்கையை அழிக்க முடியும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, இது போன்ற செயல்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கவில்லை என்பதனை உணர்ந்து கொண்டு மற்றவர்களின் வார்த்தைகளினால் உனக்கு ஏற்படுகின்ற செய்வினைகளை எல்லாம் உடைத்தெறிந்துவிட்டு என் பிள்ளை உனக்கான வெற்றியை நோக்கி நீ பயணித்து கொண்டே இரு. என்றும் உன்னோடு இந்த அம்மா வந்து கொண்டிருக்கின்றாள் என்கின்ற நம்பிக்கையோடு அம்மாவின் அன்பு என்றுமே உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை மட்டும் நீ கனவிலும் மறந்து விடாதே. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.